யாழ் மாதகல் துறை பகுதியில் உள்ள காணியொன்றை கடற்படையினரின் தேவைக்காக சுவீகரிப்பதற்காக இன்று முன்னெடுக்கப்பட்ட அளவீட்டு நடவடிக்கை மக்களின் எதிர்ப்பினால் கைவிடப்பட்டுள்ளது. இதேவேளை சுன்னாகம் நலன்புரி முகாம்கள் அமைந்துள்ள பகுதிகளில் அளவீட்டு பணி இன்று முன்னெடுக்கப்பட்டது.
யாழ் மாதகல்துறை பகுதியில் கடற்படையினரின் தேவைக்காக காணியை சுவீகரிக்கும் நோக்கில் நில அளவை திணைக்கள அதிகாரிகள் இன்று முற்பகல் பிரசன்னமாகியிருந்தனர். தமது காணிகளை எவருக்கும் வழங்கப் போவதில்லை என தெரிவித்து காணி உரிமையாளர்கள் எழுத்து மூலம் நில அளவையாளர்களுக்கு இதன்போது தெரியப்படுத்தினர். அத்துடன் இந்த நில அளவையாளர்களின் நில அளவீட்டு முயற்சிக்கு tamil தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரனும் காணி உரிமையாளர்களும் இதன்போது எதிர்ப்பு தெரிவித்தனர்.
மாதகல் துறை பகுதியில் tamil மக்களுக்கு சொந்தமான காணிகளை அபகரிக்கின்ற முயற்சி இன்று மேற்கொள்ளப்பட்டது. நில அளவை திணைக்களம் ஊடாக இந்த காணிகளை அளந்து அதனை கையகப்படுத்தி கடற்படையினருக்கு சொந்தமாக்குவதுதான் இன்றைய இந்த நில அளவையினுடைய நோக்கம். அதற்கு எதிராக இன்று நாங்கள் இங்கே திரண்டிருக்கின்றோம். அந்த காணிக்கு சொந்தமானவர்கள் தனியார்கள், அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இந்த காணி உரிமையாளர்கள் இந்த மண்ணிலே பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்ற ஒரு பரம்பரையை சார்ந்தவர்கள். அவர்களுடைய பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து அவர்கள் இந்த மண்ணிலே தான் தொழில் செய்து கொண்டு வருகின்றார்கள்.
எனக்கு சொந்தமான காணி ஒன்றரை பிறப்பு சொந்தமான காணி. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் நாங்கள் குடும்பத்தோட இதுல வந்து உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய தவிர வேற எதுவுமே கிடையாது. இதை உடனடியாக எங்களுக்கு இந்த உதவியை செய்து வந்து எனக்கு சொந்தமான இடத்தை எனக்கு தந்து உதவி சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன் எல்லாரும்.
இதனையடுத்து நில அளவையாளர்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். இந்த காணி அளவீட்டு நடவடிக்கை தொடர்பில் கடற்படை பேச்சாளர் கமாண்டர் கோசல வர்ணகுல சூரியவிடம் newsfirst வினவியது. காங்கேசன்துறை துறைமுகத்தின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக குறித்த காணிகளை பயன்படுத்துவதற்கு சட்ட ரீதியாக அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக கமாண்டர் கோசல வர்ணகுல சூரிய குறிப்பிட்டார். குறித்த காணி சட்டத்துக்கு அமைவாக பெற்றுக் கொள்ளப்பட்டது எனவும் அவற்றை வலுக்கட்டாயமாக அபகரிக்கவில்லை எனவும் கடற்படை பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். இதேபோல யாழ் சுன்னாகம் சபாபதி பிள்ளை முகாம், கண்ணகி முகாம் மற்றும் மடத்தடி முகாம் ஆகியன அமைந்துள்ள காணிகளில் நில அளவீடு என்று முன்னெடுக்கப்பட்டது. தனியாருக்கு சொந்தமான காணிகளை முகாம்களில் தற்காலிகமாக தங்கியுள்ளவர்களுக்கு வழங்குவதற்காகவே இந்த அளவீட்டு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். நில அளவீட்டு நடவடிக்கைகள் நடைபெறும் பகுதிக்கு சென்ற பிரதேச அரசியல்வாதிகளும் சிவில் அமைப்பினரும் இதன்போது எதிர்ப்பு தெரிவித்தனர்.
கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக சொந்த இடங்களிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் இந்த பல்வேறு முகாம்களில் வாழ்ந்து வருகிறார்கள். தனியார் பலருடைய காணிகளில் இங்கே அவர்கள் தற்காலிகமாக குடியமர்த்தப்பட்டிருந்தார்கள். தற்பொழுது இங்கே இந்த காணிகளை அளந்து அந்த மக்களுக்கு உரிமையாக கொடுப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் இதில் என்ன வேடிக்கை என்றால் அதை பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லிக் கொள்கின்ற ராணுவம் அதை செய்கிறது. யார் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த நாட்டிலே சட்டம் இருக்கிறது. காணி உரிமையாளர் விரும்பி கொடுக்க வேண்டும், அதை பெற்றுக் கொள்பவர்கள் விரும்பி பெற்றுக் கொள்ள வேண்டும், அதான் நடைமுறை. ஆனால் காணி உரிமையாளர்களுக்கே தெரியாமல், நாங்கள் பல காணி உரிமையாளர்களோடு நாங்கள் பேசுகிறோம், பேசியிருக்கிறோம். இன்றைக்கும் பேசுகின்ற பொழுது அவர்கள் தங்களுக்கு தெரியாது என்கிறார்கள். இங்கே காணி அளந்து கொண்டிருக்கக்கூடிய மிகவும் வேதனைப்பட்டு சொல்கிறார்கள், தங்களை பலவந்தமாக இழுத்து பிடித்து வைத்திருக்கிறார்கள். இவர்கள் அரசாங்க நிறுவனங்களில், அரசாங்க அலுவலகங்களில் வேலை செய்கின்ற காணி அலுவலர்களும் அல்ல, அவர்கள் தனியார் காணி அலுவலர்கள். அவர்கள் பலவந்தமாக இங்கே ராணுவம், இங்கே பார்த்தா தெரியும், ராணுவத்தினர் வந்து நின்று அவர்களுடைய மேற்பார்வைகள் இவ்வாறான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இந்த காணி உரிமையாளர்கள் தங்களது காணி வேணுமென்ற போதிலும் அவர்கள் அடாத்தாக திணைக்களம், அதாவது சேவையர் திணைக்களம் இல்லாத தனிப்பட்ட சேவையர்களை கொண்டு இந்த வேலை திட்டங்கள் நடக்கிறது. இதில் ரெண்டு பக்கமான ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. மக்கள் சொந்த இடத்துக்கு போக வேண்டும் என்ற நிலைப்பாடுகளில் கூடுதலான சொந்த நிலத்தை கொண்ட மக்கள் இருக்கிறார்கள். அவ்வாறு இருந்த போதும் அவர்களுடைய எண்ண பிரதிபலிப்புகளுக்கு மாறாக இராணுவத்தினர் இந்த காணிகளை அளந்து அவர்களுக்கு பங்கீடு செய்வதன் மூலம் எங்களுடைய வலிகாமம் வடக்கு மக்களை மீள சொந்த இடத்துக்கு செல்ல முடியாமல் தடுப்பதும், அந்த நிலங்களை அபகரிப்பதன் மூலம் அந்த இடங்களில் sinhala குடியேற்றங்களை நிறுவதும், எதிர்காலத்தில் நடைபெறுகின்ற உள்ளூராட்சி தேர்தல் கூட வட்டார முறையில் நடைபெறும் போது அந்த இடங்களில் sinhala மக்களை குடியேற்றுவதன் மூலம் அவர்கள் வாக்களிப்பு மூலம் கூடுதலான sinhala பிரதிநிதித்துவத்தை வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாகவும் இது காணப்படுகிறது.
வலிகாமம் வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்து நலம்புரி நிலையங்களில் தங்கியிருக்கின்ற மக்களை அந்த பிரதேசத்திலே அந்த முகாம்களில் குடியேற்றும் விதமாக இராணுவத்தினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் கூட சவாதிப்பிள்ளை முகாமில் காணி அளவீடுகள் நடைபெற்ற நேரம் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் அதை தடுத்திருந்தோம். ஆனால் மீண்டும் இன்று அந்த முகாம்களில் காணி அளப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே அந்த காணிகள் தனியாருக்கு சொந்தமான காணிகள். காணி உரிமையாளர்கள் பிரதேச செயலகங்கள், பிரதேச சபை குறிப்பாக மற்றும் என்னிடம் கூட அந்த முறைப்பாடுகளை தெரிவித்திருக்கின்றார்கள்.
இந்த விடயம் தொடர்பில் ராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் ருவான் வணிகசூரியவிடம் வினவிய போது ராணுவத்தினர் நில அளவீட்டினை முன்னெடுக்கவில்லை என அவர் குறிப்பிட்டார். அத்துடன் நீண்ட காலமாக காணப்படும் குறித்த முகாம்களில் வாழும் மக்களை விரைவில் மீள்குடியேற்றுவதற்கே தாம் எதிர்பார்த்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.